எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். சில மணி நேரத்துக்கு முன்னாடி மருத்துவர் ஐயா அவர்களுடைய ஒரு நேர்காணல் சவுக்கு மீடியா நெட்வொர்க்கில் சவுக்கு சங்கரால வந்து ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்கு. அந்த காணொளி தான் பலவிதமான சம்பவங்களை, பலவிதமான கேள்விகளை இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா பாமக மற்றும் வன்னியர் சமூகத்துக்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு காணொலியா மாறி இருக்கு. அந்த சம்பவத்தை பத்தி தான் ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கும் ஒரு புரிதலை ஏற்படுத்த விமல்வர்மன் வந்திருக்கு. இது வன்னியர் சமூகத்துக்கு மட்டும் கிடையாது. இந்த நேர்காணல பேசுற மருத்துவர் ஐயா அவர்களுக்காக இருந்தாலும் சரி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர் தரப்புல இருந்து ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா விக்டிம் கார்டா பயன்படுத்துறாரு. அவருக்கும் சரி, ஒட்டுமொத்த இருபெரும் தலைவர்களுக்குமே நாம சில விஷயங்களை இந்த காணொலி மூலமாக வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டிய கடமை இருக்கு. அந்த கடமையை தான் நாம இந்த காணொலியில பதிவு பண்ண போறோம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கர் அப்படின்ற ஒரு நபரை வந்து கூப்பிட்டு வச்சு தைலாபுரத்துல இவ்வளவு பெரிய நேர்காணலை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் போயிருக்கிறார் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது மனசுக்கு வந்து மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சங்கடத்தை கொடுக்குது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அதிமுக அறிவித்த பொழுதும் அதற்கு பிற்பாடு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாமகவுடைய கூட்டணி பற்றியும் சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா பேசாத பேச்சுக்கள் கிடையாது. அதுக்கு முன்னாடி வந்து ஜெய்பீம் படத்துல வந்து வன்னியர் சமூகத்துடைய புனிதமாக போற்றப்படுகின்ற அக்னி கலசத்தை தேவையில்லாத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவத்தை பயன்படுத்தியதற்காக ஒட்டுமொத்த வன்னியர் சமூகமும் பாமகவும் கொதித்தெழுந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தை பத்தி எல்லாம் பேசப்படும் பொழுது வன்னியர்களுக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா காணொலிகளையும் வன்னியர்களுக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா சம்பவங்களையும் செஞ்சவன் தான் இந்த சவுக்கு சங்கர் அப்படின்ற இந்த புறம்போக்கு பையன். இந்த புறம்போக்கை கூப்பிட்டு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துல இவ்வளவு பெரிய நேர்காணலை வந்து கொடுத்துட்டு பேசுறதெல்லாம் உண்மையாகவே வந்து மானமுள்ள வன்னியர்கள் ஏத்துக்கல, மானமுள்ள வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்கல அப்படின்றத கண்டிப்பாக மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து உணர்ந்தே தீரணும் அப்படின்னு இந்த நேரத்துல விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. சரி, இது ஒரு புறம் வைப்போம். சவுக்கு சங்கரை கூப்பிட்டு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இங்க நேர்காணல் கொடுக்கிற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் போனதோடைய விளைவு வந்து பார்த்தீங்கன்னா யார் அப்படின்னு பார்த்தா ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி நிற்கிற ஐடி விங்கு தான். ஏன்னா அண்ணா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஐயா அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட பொழுது தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனக்கசப்பை தொடர்ந்து வந்து ஆஹ் ஏதோ ஒரு ரூபத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதாக மாற்றிக்கிட்டே, அது அன்ப அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி நிற்கிற ஒரு டீமா இருந்தாலும் சரி, ஐயா அவர்களுடைய பின்னாடி நிற்கிற ஒரு டீமா இருந்தாலும் சரி, ரெண்டு தரப்புல இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு சில விஷயங்களை சொல்றவங்க வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த சம்பவம் முடியவே கூடாதுன்றதுல தெள்ள தெளிவா இருந்தார்கள். அதோடைய நிர்பந்தமாகத்தான் இன்னைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரை வேணாலும் கூப்பிட்டு வச்சு நாம வந்து நேர்காணல் கொடுக்கலான்ற ஒரு சூழலுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறாருன்றத நாம நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வேண்டிய ஒரு உண்மையும் இருக்கு. ஏன்னா இதுக்கு மிக முக்கிய காரணம் ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி நிற்கிற ஐடி விங்கு தான். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இன்னைக்கு சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி நிற்கிற ஐடி விங்கு தான். இதை மறுக்கவே முடியாது, மறுத்து பேசவும் முடியாதுன்றதுல இந்த நேரத்துல விமல்வர்மன் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையா சொல்றேன், புரியுதுங்களா? ஏன்னா நான் எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதே கிடையாது. இந்த உண்மையை பேசுறதுனாலே வந்து ஐயா அவர்களுடைய பின்னாடி நிக்கிற நிக்கிறவங்களுக்கும் சரி, ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி நிக்கிறவங்களுக்கும் சரி, விமல்வர்மன் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ரூபத்துல வந்து அவங்களுக்கு சங்கடமா தான் தெரியுது. நாம வெளிப்படையா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளையும் உண்மைகளையும் தான் நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல மருத்துவர் ஐயா அவர்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதுல மிக முக்கியமான ஒரு கேள்வியை நான் எதை பார்க்கறேன் அப்படின்னா, ஆஹ் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மனை அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா வழிபடுறாராம். ஆஹ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சங்கடம் வந்துருச்சு போல இருக்கு. ஏன் சங்கடம் வருது? டே சவுக்கு சங்கர், திரௌபதி அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை வணங்குறதுல உனக்கு என்னடா பிரச்சனை? உனக்கு என்னடா பிரச்சனை சொல்ல பார்க்கலாம். அதை அவர் வணங்குறார் அப்படின்ற விஷயத்த இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்ப வேண்டிய நிர்பந்தம் என்ன? சரி, இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி எழுப்புறாரு அப்படின்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதில் கொடுக்குறாங்க. என்ன பதில் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா நான் சாகணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மன் கிட்ட அன்புமணி வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுவார் அப்படின்ற எந்த ஒரு வந்து பார்த்தீங்கன்னா சங்கடமும் படாம இந்த ஒரு பதிலை கொடுக்குறார் அப்படின்னா மருத்துவர் ஐயா அவர்கள் உண்மையாகவே இந்த வார்த்தை ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கிட்டையும் மருத்துவர் ஐயா அவர்களுடைய இந்த பேச்சுன்றது உண்மையாவே சங்கடத்தை மட்டுமே உருவாக்கும். மருத்துவர் ஐயா அவர்கள் மேல எந்த இடத்துலையுமே வந்து வெளிப்படையா சொல்றேன், அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே வந்து ஒரு அனுதாபமோ அவர் பின்னாடி போய் நிக்கணும் அப்படின்ற எண்ணமே வராத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பேச்சை வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கீங்க. ஆ? ஏன் இத்தனை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வழிபட்டிருக்கீங்களா? மருத்துவர் ஐயா அவர்கள்கிட்டயே நான் நேரடியா கேட்கிறேன், சொல்லுங்க பார்க்கலாம். அவர்களை பற்றியோ அந்த சமூகத்துடைய மிகப்பெரிய குலதெய்வமா நிக்கிற திரௌபதி அம்மனை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வந்து மருத்துவ மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பேசியிருக்காங்க? எனக்கு நல்லா தெரியும், ரெண்டாயிரத்தி பதினேழுல பழ கருப்பையா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரௌபதி அம்மனை மிக மிக கேவலமான முறையில வந்து பார்த்தீங்கன்னா பேசினார். அந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டது. ஒட்டுமொத்த மீடியாக்கள் கிட்டையும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அச்ராஜா அப்படின்ற ஒரு நபர் வந்து வன்னியர்களுடைய குலதெய்வத்தை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா பழ கருப்பையா வந்து பார்த்தீங்கன்னா பேசின ஒரு விஷயம்லாம் மிக மிக கண்டனத்துக்குரியது. வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய குலதெய்வமா நிக்கிற திரௌபதி அம்மனை வந்து பார்த்தீங்கன்னா பேசுற இடத்துல எவனுமே கிடையாதுன்னு அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்டனம் தெரிவிச்சாரு. ஆனா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து கண்டனமே தெரிவிக்கல. அந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடுல ஏதோ ஒரு ரூபத்துல பெரியாருடைய சிலை வந்து பார்த்தீங்கன்னா சேதப்படுத்தப்பட்டது அப்படின்ற ஒரு சம்பவத்துக்காக நாலு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கையை கொடுத்தவர் தான் மருத்துவர் ஐயா அவர்கள். இதை என்னால மறக்க முடியாது. நான் இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அன்றே வந்து எதிர்த்து வந்து இந்த நேரத்துல நம்மளுடைய சேனலே காணொலியா பதிவு பண்ணியிருக்கிறேன்.
இப்ப அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வத்தை வணங்குறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? சவுக்கு சங்கருக்கு பிரச்சனை இருக்கட்டும், மருத்துவர் ஐயா அவர்களுக்கு என்ன பிரச்சனை? நான் நேரடியாக கேட்கிறேன். இதால வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது நடக்கும் அது நடக்கும், அதை பற்றி எனக்கு எந்த கவலையுமே கிடையாது. ஆனா நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய குலதெய்வத்தை பற்றி வந்து பாத்தீங்கன்னா எவனாவது ஒரு கேள்வியை கேட்கறான் அப்படின்னா அது அவருடைய விருப்பம். அன்புமணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய குலதெய்வத்தை போய் வணங்குறாரு, அதுல என்ன வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போகாம நான் சாகணுன்றதுக்காக வந்து பாத்தீங்கன்னா போய் வணங்குறான் அப்படின்னா இது எப்படியாப்பட்ட ஒரு பேச்சு? இந்த பேச்சு வந்து பாத்தீங்கன்னா உங்களை வன்னியர் சமூகத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் தப்பான ஒரு நபராக மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் பண்ணும். நான் வெளிப்படையா சொல்றேன். அதையெல்லாம் தாண்டி இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி, ஆட்சி கட்டிலுக்காக வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி வந்து பதவிவெறி சுகத்துக்காக இருக்கிறாரு அப்படின்ற ஒரு வார்த்தையை மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாரு. உண்மையா நான் வந்து பாத்தீங்கன்னா வரவேற்கிறேன். ஏன் இருந்துட்டு போட்டுமே? நீங்க இத்தனை ஆண்டு காலமாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் ஆளணும் வன்னியர்கள் ஆளணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை, ஒரு சிந்தனையை, நாம் ஆட்சி கட்டிலுக்கு போகணும் அப்படின்ற ஒரு சிந்தனையை தானே எங்கள் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வகிச்சுட்டு இருக்கீங்க. சரி, இன்னைக்கு அதை விட்டுட்டீங்களா? சரி, நாளை வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட நிறுவனர் தலைவரா இருக்கிறீங்க. யார் வந்து பாத்தீங்கன்னா முதல்வர் வேட்பாளர் சொல்லுங்க? அப்ப வன்னியர்கள் ஆட்சி கட்டிலுக்கு போகக்கூடாதா? அன்புமணி அவர்களுக்கு அந்த சிந்தனை இருக்கக்கூடாதா? அந்த சிந்தனை இருந்தா வந்து பாத்தீங்கன்னா என்ன தவறு? அதையெல்லாம் தாண்டி அதுல ஒரு வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா மிக மிக தப்பான ஒரு வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பிரயோகம் பண்ணியிருக்கிறாரு. பான்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அதற்காகவும் வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து செயல்படுவார் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. அந்த பான்ற வார்த்தை பலருக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளவு பெரிய வெறி பிடித்த ஒரு மனிதராக அன்புமணியை வந்து பாத்தீங்கன்னா போர்ட்ரேட் பண்ண வேண்டிய சம்பவம் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு என்ன மாதிரியான நெருக்கடி வந்து பாத்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு நான் கேட்கிறேன். சரி, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருந்தாலும் சரி, மருத்துவர் ஐயா அவர்களாக இருந்தாலும் சரி, வன்னியர் சமூகத்துடைய எதிர்காலத்தை பத்தி யோசிக்கிறீங்களா? ஐயா அவர்கள்கிட்டயும் நான் கேட்கிறேன், அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்கிட்டையும் கேட்கிறேன். அன்புமணி அவர்களாவது எந்த ஒரு பதிலையும் கொடுக்காம கடந்து போயிட்டு மக்களை சந்திச்சுட்டு இருக்கிறாரு. நீங்க தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்கிட்ட இப்படியாப்பட்ட பேச்சுக்களை வந்து நேர்காணல் மூலமாக பேசி வன்னியர் சமூகத்துக்கிட்ட என்ன மாதிரியான விஷயத்தை நீங்க விதைக்கிறீங்க? நான் கேட்கிறேன். நான் இன்னொரு ஒரு கேள்வியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம மருத்துவர் ஐயா அவர்கள்கிட்ட நேரடியாகவே கேட்க விரும்புறோம். என்ன அப்படின்னா, என்னுடைய பக்கத்துல இருக்கிற வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா உறிஞ்சிறான் அன்புமணி அவர்கள், இதை வந்து பாத்தீங்கன்னா ஒருபோதுமே என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் ஏன் ஏற்றுக்கொள்ள முடியாது? உறிஞ்சினா என்ன தப்பு? நான் கேட்கறேன். நான் நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துடைய மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா தீப்பொறியாக வரப்படும் பொழுது இந்த சமூகத்துக்குள்ள அன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய தலைவர்கள் இருந்தாங்க. எஸ் எஸ் ராமசாமி படையாச்சார் ஆகட்டும் சரி, மாணிக்கவேல் நாயகர் ஆகட்டும் சரி, இல்ல வந்து வன்னியடிகளாக இருந்தாலும் சரி, ட்ரிபிள் எஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிச்சு வந்து பாத்தீங்கன்னா ஏ கே நடராசனாக இருந்தாலும் சரி, இப்படி ஏகப்பட்ட வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மாபெரும் தலைவர்கள் இருந்தபோது, அவர்கள் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாபெரும் கூட்டம் இருந்தபோது, நீங்க வந்தன்றீங்க ஒரே ஒரு நோக்கத்துக்காக, உங்களுடைய உன்னதமான நோக்கத்துக்காக இந்த சமூகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை ஏற்றுக்கொள்ளுது தெரியுமா? அவர்களெல்லாம் விட்டுட்டு இந்த தலைவர்கள்லாம் தேவை கிடையாது. இந்த தலைவர்களால வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிலத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா அடையல. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நாம ராமதாஸ் அப்படின்ற ஒரு மாபெரும் தீப்பொறியோட தான் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி போய் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் உங்கள் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நின்னாங்க தெரியுமா? அப்ப நீங்க ஏத்துக்கிட்டீங்க தானே? அப்ப நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட்டீங்க தானே? இன்னைக்கு நீங்க இந்த வார்த்தையை சொல்றீங்களா, அதே போல அன்னைக்கு நீங்க சொல்லியிருக்கணும், இல்லைங்க இந்த சமூகத்துடைய பெரும் தலைவர்களா இருக்கிறாங்க, அவங்க பின்னாடி நீங்க போங்க, அவங்களுடைய காலம் முடியட்டும், அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன், அதற்கு பிற்பாடு வந்து பார்த்தீங்கன்னா என் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அணி திரளுங்க அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கலாமே. ஏன் சொல்லல? ஏன் சொல்லல? மக்கள் உங்களை வந்து நம்பும் போது நீங்க அந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய குல சத்திரிய சமூகத்தை சார்ந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்புறாங்க, அவங்க பின்னாடி போறாங்க அப்படின்னா அதை ஏன் உங்களால வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியல? ஏன் உங்க பின்னாடி தான் வரணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டே இருக்கீங்க. வன்னியர்களை பத்தின எந்த கவலையும் கிடையாது, வன்னியர்களை பத்தின எந்த சிந்தனையும் கிடையாது. சவுக்கு சங்கர் போன்ற இந்த ஒன்னா நம்பர் புறம்போக்குகள் எல்லாம் கூப்பிட்டு பேசுற இந்த விஷயம் எல்லாம் கண்டிப்பாக வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்களை பிரிச்சு வைக்கிற ஒரு இடத்துக்கு தான் தள்ளுமே ஒழிய அது எந்த இடத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்கிற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தள்ளாதுன்றத மருத்துவர் ஐயா அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிக்க விரும்புறேன். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பார்க்கிற அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பின்னாடி நிற்கிற IT wing வந்து பார்த்தீங்கன்னா எதையாவது விமர்சனம் பண்றன்ற பேர்ல மருத்துவர் ஐயா அவர்களையும் அவர் அவங்களுடைய பின்னாடி நிற்கிறவங்களையும் மிக மிக கேவலமான முறையில பேசுறத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்துங்க. ஆஹ் நீங்க பேசுன இந்த வார்த்தை தான் ஜி கே முனி முதல் கொண்டு யாரெல்லாம் நீங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதிராளிகளாக அன்புமணி அவர்களுக்கு சித்தரிச்சுங்களோ அந்த உடைய விளைவாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இங்க இவ்வளவு தூரம் வந்து நின்று இருக்கு. இன்னைக்கு தனி கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சுக்கிட்டு அவன் போட்டுன்ற ஒரு இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுற இடத்துக்கு நீங்க எல்லாம் தள்ளிட்டு வந்து வச்சிருக்கீங்க. இதெல்லாம் இந்த சமூகத்துக்கு நல்லதே கிடையாது. இது இரண்டு தரப்புல இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா நடுவுல மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்குது. இந்த நேரத்துல வன்னியர்கள் நீங்களாகிய நீங்க தான் முடிவெடுக்கணும். நீங்க யார் பின்னாடி போகணும், யார் பின்னாடி நிக்கணும்ன்றத நீங்களே முடிவெடுத்துக்குங்க. மருத்துவர் ஐயா அவர்களுடைய இந்த செயல்பாடா இருந்தாலும் சரி, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய செயல்பாட்டை தாண்டி அவர் பின்னாடி நிற்கிற ஆஹ் ஆட்களுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் எதிரான செயல்பாடுகளாக தான் இருக்குது. புரியுதுங்களா? இந்த செயல்பாடுகள் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய நலனை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காதுன்றத பாமர வன்னியர்களுடைய மனநிலையா இருக்கு. அந்த மனநிலையை ஒருபோதுமே தலைவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தலைவர்கள் பின்னாடி நிற்கிற பொறுப்பு வாங்கிட்டு நிற்கிறவங்களும் ஏத்துக்கிற மனநிலை கிடையாது. அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நாமெல்லாம் பெரும்பகுதியா உங்களுக்கு யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க பின்னாடி போயிட்டு பயணப்பட்டுட்டு போயிட்டே இருங்க. ஏன்னா எந்த ஒரு பயணத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துலையும் தடுத்து நிறுத்த முடியாது. புரியுதுங்களா? நிறுத்துற இடத்துலயும் நம்மெல்லாம் கிடையாது, சொல்ற இடத்துல மட்டும்தான் நம்ம இருக்கிறோம். அது கேட்டு நடக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள் கிடையாதுன்றதையும் ஒட்டுமொத்த வன்னியர்களும் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம். இந்த சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வன்னியர் சமூகத்துடைய அவமான சின்னமாக மட்டுமே மாறிட்டு இருக்கு. இது தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போடுறதுல இருந்து சற்று விலகி நின்று வேடிக்கை பார்க்குற இடத்துக்கு நாங்கெல்லாம் போயிடுவோம். அப்படி போயிட்டோம் அப்படின்னா நீங்க தலைவர்களாக இருந்தும் தலைவர்களாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள இருந்தும் எந்த பயனும் கிடையாதுன்றத நீங்க உணருன்றத இந்த காணொலி மூலமாக விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலுங்கட்டு. அடுத்து ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.